நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவரை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிகம் விபத்துகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி இருக்கிறவர் நாவுக்கரசர். அருளி இருக்கிற தலம் வந்து திருப்பாதிரி புலியூர். நாவுக்கரசர் வந்து தர்மசேனர் அப்படிங்கிற பெயரோட சமணர்களுக்கு குருவாக இருந்து வழிகாட்டி வந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து சைவ சமயத்துக்கு மாறினார் அப்படின்னு தெரிஞ்ச சமணர்களுக்கு பல்லவ மன்னர்கிட்ட இருந்த செல்வாக்கை பயன்படுத்தி நாவுக்கரசர் பெருமானை கொல்றதுக்கு பல வகையிலும் சூழ்ச்சிகள் செஞ்சாங்க. நீற்றறையில் இடுதல், நஞ்சு கலந்து சோறு அளிக்கிறது, திருநாவுக்கரசர் மீது யானை ஏவுறது, இது எல்லாமே வந்து ஈசனை நினைத்தபடியே நாவுக்கரசர் அவர் ஒன்றும் அதுக்கு செய்ய முடியாமல் இருந்ததில் திரும்பி சமணர்கள் வந்து பல்லவ மன்னர்கிட்ட போய் இதனால் அவருக்கு வந்து செருக்கு ஏற்பட்டிருக்கு, அதனால் வந்து அவங்க பெயர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா திரும்பி வந்து இவரை ஒரு கல்லில் கட்டி கடலில் தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்ல, பல்லவ மன்னரும் அதுக்கு ஒத்துக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லி நாவுக்கரசரை ஒரு கல்லில் கட்டிட்டு கடலில் தூக்கி போட்டாங்க. ஆனால் அவர் எந்த சமயமாக இருந்தாலும் ஈசனை நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த மன தைரியத்தில் அந்த கல்லே அவருக்கு வந்து ஒரு தெப்பமாக மாறி அவரை கரையேற்றி கொண்டு வந்தது. அவர் கரையேறின இடம் வந்து திருப்பாதிரி புலியூர். இந்த 10 பாடலையும் அவர் அங்கே பாடினார். நமச்சிவாய திருப்பதிகம் அப்படின்னு இந்த பாடல்கள் வந்து அழைக்கப்படுது. இதனை படித்தோம்னா நமக்கு வழிப்பயணம் இனிதாக அமையும், விபத்துக்கள் நீங்கும். நல்ல செயல்களை செய்கிறதுக்கு முன்னாடி இதை படிச்சுட்டு செஞ்சோம்னா தடைகள் இன்றி செயல்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆணை, ஈசனுடைய ஆணைன்னே அப்படியே சொல்லலாம் நம்ம. நாவுக்கரசர் நமக்கு சொல்கிற ஆணை. ஏன்னா அவர் பாடலில் வந்து 10வது பாடல்லே வந்து அவர் இதை வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாரு. பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். சோற்றுணை வேதியன் ஜோதி வானவன் போற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. பூவினுக் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுங் கருங்கலம் அரன் அஞ்சாடுதல் கோவினுக் கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக் கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுறு அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகின் பயின்ற பாவத்தை நன்னி நின் றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இரந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவோம் அல்லோம் அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளின் நாம் உற்ற நடுக்கத்தைக் கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக் கருங்கலம் திகழும் நீள்முடி நங்களுக் கருங்கலம் நமச்சிவாயவே. சலன் இலன் சங்கரன் சார்ந்தவலர் கழால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குலன் இலர் ஆகிலும் குலத்திற் கேற்ப ஓர் நலம்மிகக் கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமியத் தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் சென்றலும் ஓடினென் ஓடிச் சென்றுருவம் காண்டலும் நாடினென் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறி ஆகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியை சரண் ஆதல் திண்ணமே அந்நெறியை சென்றங் கடைந்தவர்கெல்லாம் நல்நெறி யாவது நமச்சிவாயவே. மாப்பிணை தழுவிய மாத்தோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கிடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை நம்ம ஒரு பயணம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் எந்த ஒரு நல்ல செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் படிச்சுட்டு தொடங்கணும்னா பயணம் இனிதாக அமையும், எடுக்கிற செயலும் நல்லபடியாக முடியும். ஈசன் அருளால். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.